Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான எல்லா இரும்பு சத்து நிறைந்த முருங்கைக்கீரை பொரியல் எப்படி செய்யலாம் சொல்லித்தரேன். இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்கீரையே வேணாம்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி முருங்கைக்கீரை பொரியல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ விருப்பமாக சாப்பிடுவாங்க. வாங்க இந்த டேஸ்டியான முருங்கைக்கீரை பொரியல் எப்படி செய்யலாம் சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. 2 டீஸ்பூன் சிறுபருப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் ஊற வச்சுருங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை தூர ஊற்றிட்டு ஊற வச்சுக்கோங்க. இது ஒரு பக்கம் ஊறட்டும். இப்போ இன்னொரு சைடு ஒரு இடிக்கல் வச்சுக்கோங்க. 3 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். ஒரு 6-7 பூண்டையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா இடிச்சுக்கோங்க. கொர கொரன்ட்டு பச்சை மிளகாவையும் பூண்டையும் நல்லா இடிச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா இடிச்சுக்கோங்க. ஒரு கட்டு முருங்கைக்கீரையை எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா வடிகட்டியில் வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. முருங்கைக்கீரை பொரியல் பண்ணுறதுக்கு பேன் வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் 1/4 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் இடித்து வச்சுருக்கிற பச்சை மிளகாவையும் பூண்டையும் போட்டுக்கோங்க.
இந்த பச்சை மிளகாவையும் பூண்டையும் இடித்து போடும்போது கீரைக்கு நல்ல ஒரு வாசனையாக டேஸ்ட்டும் கொடுக்குங்க. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் போட்டுக்கோங்க.
ஒரு செகண்ட் வந்து நல்லா பூண்டு பச்சை மிளகாய் கருவேப்பிலெல்லாம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கணும். நீல வாக்கில் நறுக்கின பெரிய வெங்காயம் ஒன்று போட்டுக்கோங்க. வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, கண்ணாடி பதம் இருந்தால் போதும். இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிற பருப்பை போட்டுக்கலாம். பருப்பை இந்த மாதிரி வெங்காயத்தில் போடும்போது பருப்பு வேகுமான்னு பார்க்காதீங்க. கண்டிப்பாக பருப்பு வந்து நல்லா வெந்துடும். மறுபடியும் ஒரு செகண்ட் மட்டும் நல்லா வெங்காயத்தோட பருப்பு போட்டு வதக்கிட்டு இப்போ 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். 1/2 டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. மறுபடியும் ஒரு செகண்டு வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற ஒரு கட்டு முருங்கைக்கீரையும் போட்டுக்கலாம். மொத்தமாக போட்டு உங்களால் கீரை வதக்க முடியலன்னா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வதக்கிக்கோங்க. கீரை ஃபஸ்ட்டு பார்க்கும்போது அதிகமாக இருக்கும், வதங்கினதும் கொஞ்சமாக ஆகிடும். அப்போ நீங்கள் உப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கினதும் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு ரொம்ப உப்பு போடாதீங்க. உப்பும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கீரையை நல்லா கீரையிலெல்லாம் உப்பு காரம் எல்லாம் பிடிக்கிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கீரை நல்லா ஒரு 2 நிமிஷம் வேக விட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் துருவலை துருவிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், தேங்காய் துருவல் துருவிட்டு வந்தாச்சு. கீரையை நல்லா வேகிற அளவுக்கு 5 நிமிஷம் வந்து நல்லா விட்டு விட்டு கிளறி கிளறி விட்டுக்கோங்க. கீரை நல்லா வேகட்டும். கீரை நல்லா வேகலைன்னா ஒரு மாதிரி நறுக்கு முறுக்குன்னு இருக்கும். அதனால் நல்லா வேகட்டும் கீரை. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும். தண்ணி மட்டும் கொஞ்சமும் ஊற்றிடாதீங்க. இந்த வெங்காயத்தில் உப்பில் இருக்கிற தண்ணியில் கீரை ஓரளவுக்கு வெந்துடும். இப்போ பாருங்கள், லாஸ்ட்டாக கடைசியாக கொஞ்சமாக தேங்காய் துருவலையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா ஹை ஸ்பீடில் வச்சு இப்போ கிளறி கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான ஹெல்த்தியான முருங்கைக்கீரை ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
பாருங்கள், டேஸ்டியான முருங்கைக்கீரை ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுட சுட சாதம் போட்டு பருப்பு ஊற்றி நெய் கொஞ்சமாக போட்டு அப்படியே இந்த முருங்கைக்கீரை வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதே போலயே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.